பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து நீலம் பண்பாட்டு மையம் சார்பில் சென்னை எழும்பூரில் நடைபெற்ற நினைவேந்தல் பேரணியில் புதிய புரட்சிக் கழகம் பங்கேற்பு. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யும் இடத்தை அடுத்து தமிழகத்தில் பல்வேறு கட்சியினர் தங்களுடைய கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றனர். இதன் ஒரு பகுதியாக நீலம் பண்பாட்டு இயக்ககம் சார்பில் ப. ரஞ்சித் தலைமையில் சென்னை எழும்பூரில் பேரணி நடத்த திட்டமிட்டு பல்வேறு கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. இதை அடுத்து புதிய புரட்சி கழகத்தின் நிறுவன தலைவர் டாக்டர் ஓ.இ. சங்கர் அவர்கள் புரட்சியாளர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின்பு புதிய புரட்சிக் கழகத்தின் நிறுவன தலைவர் ஓ.இ. சங்கர் தலைமையில் தொண்டர்கள் படைசூழ சுமார் 50 பேருக்கும் மேற்பட்ட கார்களில் சுமார் 600க்கும் மேற்பட்ட அணிவகுப்பு சென்று சென்னையில் நடைபெற்ற பேரணியில் கலந்து கொண்டு திமுக அரசை கண்டித்தும் உடனடியாக சிபிஐ விசாரணை வேண்டும் என்று புதிய புரட்சிக் கழகத்தின் கொடிகளை கையில் ஏந்தியவாறு தங்களுடைய கோஷங்களை எழுப்பி கண்டனங்களை தெரிவித்தனர். மேலும் இந்த பேரணியில் புதிய புரட்சிக் கழகத்தின் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை நிர்வாகிகள் ஏராளமானோர் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
நடந்து வருகின்ற பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் எங்கள் பாசத்துக்குரிய அண்ணன் பூவை மூர்த்தியுடைய படையில் தளபதியாக இன்று இந்த சமுதாய மக்களுக்கு பணியாற்றிய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையில் நீதி வேண்டும் என்று இன்றைக்கு அண்ணன் ரஞ்சித்துடைய தலைமையில் இன்றைக்கு பேரணி நடைபெற்றது. அந்த பேரணியில் புதிய புரட்சி கழகத்தின் நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் எல்லாம் கலந்து கொண்டு எங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினோம். இன்றைக்கு நடந்திருக்கின்ற இந்த படுகொலை, அதை தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒரு விடுதலைக்கு ஒரு தலைவராக தமிழ்நாட்டில் புறப்பட்டால், அதாவது பூவை மூர்த்தியுடைய காலம் தொட்டு இன்று வரை இந்த சமுதாய மக்களுக்கு அநீதிதான் நடந்து கொண்டிருக்கிறது. முதலாவது பூவை மூர்த்தியாரை அடக்குமுறை செய்து கொலை செய்தார்கள். அதற்கு பிறகு நம்முடைய மாவீரன் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொலை செய்திருக்கின்றார்கள். இப்படி இந்த மக்களுக்கான தலைவர் யாரு புறப்பட்டாலோ அரசியல் கொலை செய்வது இந்த நாட்டில் சகஜமாக இருக்கின்றது. அதற்காகத்தான் நீதி வேண்டும், சிபிஐ அமைக்க வேண்டும் என்று இன்றைக்கு நாங்கள் பேரணி நடத்தியிருக்கின்றோம். அந்த பேரணி இந்த தமிழக அரசு செவிசாய்த்து நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் இந்த பேரணி இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க மிக பெரும் அளவில் போராட்டம் வெடிக்கும் என்பதை சொல்ல நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். எதற்காக என்று சொன்னால், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அப்பாவி தமிழ் மக்களுக்காக வாழ்ந்தவர். இதுவரையில் அவர் ரவுடி என்று யாராலும் சித்தரிக்கப்படவில்லை. ஆனால் அவர் மறைவுக்கு பிறகு இன்றைக்கு ரவுடியாக சித்தரிக்கப்படுகின்றார்கள். ஆனால் அதை புதிய புரட்சி கழகத்தின் சார்பாக நான் மறுக்கிறேன். இன்றைக்கு கூட என் மீது கூட பல வழக்கு என்று போலீசால் சித்தரிக்கப்படுகின்றார்கள். எப்படி தலித்து தலைவர்கள் யாராவது ஒருவர் வளர்ந்தால் அவரை ரவுடியாக போலீசே தமிழ்நாட்டில் சித்தரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படிதான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை ரவுடியாக சித்தரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதை வன்மையாக புதிய புரட்சி கழகத்தின் சார்பாக நாங்கள் கண்டிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம்.
இதில் சில கட்சி பொறுப்பாளர்கள் இதுல பங்கேற்றிருக்காங்க. முக்கிய புள்ளிகளை வச்சிருப்பாங்க நினைக்கிறீங்களா?
இந்த அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலையில் இந்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைவரும் அவர் உடந்தையாக இருக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் ஆளுகின்ற